அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வெட்டிவேர் விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெட்டிவேர் விவசாயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தே சென்டில் வந்து ஆயிரம் க்ரோ பேக் மெத்தடில் வந்து ஆயிரம் பேக் வந்து வச்சு நம்ம விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவங்க என்ன மெத்தடில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நேரடியாக வந்து விவசாயிகிட்ட வந்து நம்ம இந்த அனுபவத்தை வந்து நம்ம கேட்டுக்கிடலாம். பொதுவாகவே நம்ம சேனல் வந்து ஒவ்வொரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள்கிட்ட வந்து நேரடியாக அவங்க அனுபவத்தை தான் நம்ம பதிவு செஞ்சுட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க ஒரு தனியார் கம்பெனி, அவங்க வந்து இதை வந்து எடுத்து செயல்படுத்தி விவசாயிகளுக்கு வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை அவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருந்தோம். இதுக்கு அடுத்து நம்ம நேரடியாக வந்து விவசாயிகள்கிட்ட வந்து அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, அதில் உள்ள நன்மை தீமைகள் என்ன, அதில் அவங்களுக்கு எவ்வளவு லாபம் வருது அப்படிங்கிற எல்லா தகவலுமே அடுத்து வரக்கூடிய வீடியோவிலையும் நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வெட்டி வேருங்கிறது மேடம் கடலோர மாவட்டத்தில் மட்டும்தான் வளர்த்திட்டு இருந்தாங்க. நாம் வந்து ஃபீல்டில் ஒரு பதிமூணு வருஷமாக இருக்கும். அதாவது கடலோர மாவட்டத்தில் நிலப்பரப்பில் பண்ணதை வாங்கி கைமாற்றி விட்டுட்டு இருந்தோம்.
Okay sir.
இப்போ நமக்கு ரூட்டு சரியாக கிடைக்கிறதில்ல. காரணம் என்னென்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் உள்ளார வந்ததுனால நமக்கு வெட்டி வேர் வந்து கிடைக்கிறதில்ல.
ம். ஓகே.
அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஆர்என்டி பண்ணுறோம். வெட்டி வேர் வந்து க்ரோ பேக் மெத்தடில் நம்ம வந்து இன்ட்ரோ பண்ணுறோம். அதாவது இந்தியாவிலே first time vetiver cultivation grow bag method.
Okay sir.
ஓகேங்களா? அப்போ நம்ம ஆர்என்டி பண்ணி ப்ராப்பராக வந்திருக்கோம் மேடம்.
ம்.
இப்போ வெட்டி வேருங்கிறது நீங்கள் எதில் போட்டாலும் வரும். அது எப்படி ஆயில் உற்பத்தி பண்ண வைக்க போகிறோம், அதை எப்படி அறுவடை பண்ண வைக்கிறங்கிறது தான் மேட்ரு.
Okay sir.
இப்போ கடலோர நிலப்பரப்பில் பண்ணும் பொழுது ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் ஒரு அறுபதனாயிரம் நாற்று நடுற மாதிரி இருக்கும்.
ம்.
மூணு டு நாலு டைம் சோவா அறுத்து விடுற மாதிரி இருக்கும்.
சரிங்க சார்.
ஒரு நாலு டு அஞ்சு டைம் வந்து பார்த்திங்கன்னா களை பிடுங்குற மாதிரி இருக்கும். நிறைய டன் கணக்கில் ஃபெர்டிலைசர் போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது மட்டும் கிடையாது, இது எல்லாமே பண்ணாலும் கடைசியாக ஈல்டுங்கிறது ஒரு ரெண்டரை டன்னுலேருந்து மூணு டன் தான் வரும்.
Okay sir.
ஒரு நாளைக்கு தண்ணியே உங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் பாய்ச்சுற மாதிரி இருக்கும்.
ம்.
நிறைய ஆட்கூலி, நிறைய எக்ஸ்பென்ஸ் செலவாகுது. கடைசியாக எடுக்கும் போது ஹிட்டாச்சி வச்சு தான் நீங்கள் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அப்போ ஒரு ஏக்கரை நிலப்பரப்புக்கு உங்களுக்கு ஹிட்டாச்சி வச்சு எடுக்கும்போது முப்பது மணி நேரத்துலேருந்து நாற்பது மணி நேரம் அறுவடைக்கே ஆகும்.
Okay sir.
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாங்கிறது வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ நிறைய செலவினங்கள் தான் ஆகுதே தவிர அதில் ப்ராஃபிட்டுங்கிறது கம்மியாக இருக்குது.
ம்.
அப்போ நாம் க்ரோ பேக் மெத்தடில் பண்ணும்பொழுது ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் அவங்க பண்ணும்போது ரெண்டரை டன்லேருந்து மூணு டன்னு கிடைக்கிறது. நம்ம ஒரு பத்து சென்ட் நிலத்தில் ஒரு ஆயிரம் க்ரோ பேக் வச்சு நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணிடலாம்.
ம். ஓகே.
இப்போ ஒரு பேக்குக்கு நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட்டாக வளர்த்தினாலும் ஒரு ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோங்கிறது நார்மலாக வந்துடும்.
Okay sir.
இப்போ நீங்கள் ரெண்டரை கிலோன்னு இன்னும் குறைச்சி கூட வைங்க, ரெண்டு கிலோனே கிடைக்கிதுன்னு வைங்களேன். நாங்கள் பைபேக் அக்ரிமெண்ட் போட்டு கிலோ இரநூறுபாய்க்கு எடுத்துக்கிறோம்.
Okay sir.
நூற்றி எண்பது ரூபாலேருந்து இரநூறுவாய்க்கு எடுத்துக்கிறோம்.
ம்.
அப்போ ரெண்டு கிலோன்னு வச்சுட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நானூறுரூபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபாங்க ரேஞ்சுக்கு வந்துடும் ஒரு பேக்குக்கு.
ஒரு பேக்குக்கா சார்? ஓகே. ம்.
இப்போ செலவினங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரோ பேக் மெத்தடில் உங்களுக்கு ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இந்த தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பேக்கு, ஃபெர்டிலைசரு, அறுவடை காலம் ஒன்பது டு பத்து மாதம்.
ஓகே. ஓகே.
அந்த அறுவடைக்கு தேவையான ஃபெர்டிலைசரு, அதே மாதிரி நாற்றும் நாங்களே கொடுத்துறோம்.
சரிங்க sir.
Buyback agreement போட்டு நாங்களே ஈல்டு எடுத்துக்கிறோம்.
Okay sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த லீஃபும் வாங்கிக்கிறோம்.
Okay sir.
Route மட்டும் இல்லாமல் அந்த லீஃபும் வாங்கிக்கிறோம். ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறம் அந்த கசப்பு தன்மை ஏறி இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம லீஃபும் ஏ எடுத்துக்கிறோம்.
உங்ககிட்ட ஒரு கிளைண்ட்டாக ஒரு கொஷின் கேட்குறேன் சார். இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு ஒரு ஆயிரம் பேக் போடுறேன்னு வச்சுக்கோங்க.
கேளுங்க மேடம்.
ஸோ எத்தனை சென்ட்ல போடலாம்? அதே மாதிரி என்ன ஸ்டார்டிங் ப்ராசஸிங் என்ன?
ஆ மேடம் ஒன்றும் இல்லை. இப்போ நாம் வந்து ஒரு ஆயிரம் பேக்கு மினிமம் போடலான்னு சொல்கிறோம்.
Okay sir.
இப்போ ஆயிரம் பேக்கு நாங்கள் ஒரு தொண்ணூத்தொம்பதாயிரம் வாங்குகிறோம். எதுக்கு அப்படின்னா பேக்கு, நாற்று, ஃபெர்டிலைசர்னு நம்ம கொடுத்துறோம்.
ஒரு பேக்குக்கு எத்தனை சென்ட்ல சார் போடலாம் அது?
ஆமாம் மேம். பத்து சென்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு ஆயிரம் பேக் வைக்கலாம்.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் மந்த் ஆன் மந்த்து ஃபெர்டிலைசரும் நாங்கள் கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
எப்படி போடணுங்கிற கைடன்ஸும் கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
மந்த்லி ரெண்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபீல்டு ஆஃபீஸர் விசிட் பார்ப்பாங்க.
Okay.
Monthly once agri people வந்து விசிட் பார்ப்பாங்க.
சரிங்க சார். இப்போ நீங்கள் ஆள் தேவையில்லை, அதிகமான ஆட்கள் தேவையில்லை பராமரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறீங்களா?
ம் அதிகமான ஆட்கள் தேவையில்லை மேம்.
அது எப்படி, எந்த மாதிரி?
ஆமாம் மேம். மேம் இப்போ நீங்கள் ஃபெர்டிலைசர் போடுறதுக்கு மாதத்துக்கு ரெண்டு ஆள் இருந்தாவே போதும்.
சரிங்க சார்.
களைங்கிறது ஒரு நாற்பத்தஞ்சு நாள், மொதல் நாற்பத்தஞ்சு நாள் வரும். ஒரு ரெண்டு டைம் பிடுங்கினீங்கனாவே வந்துடும்.
ம். Okay sir.
களைங்கிறது அதுக்கப்புறம் வராது.
Okay.
தண்ணி பாய்ச்சுற முறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் மெத்தடில் போடலாம்.
Okay sir.
Sprinkler மெத்தடில் போடுறோன்னா காலையில் ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் எடுத்து விட்டாவே போதும்.
ம். ஸோ ஸ்ப்ரிங்கிளில் போடும்போது வேர் தண்ணி போகுங்களா வேருக்கு?
ஆ தாராளமாக போகும் மேம், தாராளமாக போகும்.
ஓகே சார்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி இந்த சொட்டு நீர் பண்ணுறாங்களே சார், அது?
இல்லை மேடம், சொட்டு நீர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு மாதத்துல நல்லா இப்படி வந்துடும்.
ஓகே. இதில் ஆ ஓகே ஓகே.
சொட்டு நீர் பைப்பு வந்து மேலே தூக்கிட்டு போயிடும். இப்போ ஸ்ப்ரிங்க்லர் மெத்தடில் ஒரு நாலு அடியோ நாலரை அடியோ ஸ்ப்ரிங்க்லர் போட்டிங்க அப்படின்னா ஈவனாக பாயும்.
ம். Okay sir. So ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே தண்ணி வந்து ஒரே அளவு தான் இருக்கணுமா?
ஆமாம் மேம், ஆமாம் மேம். ஒரு மூணு டு நாலு மாதம் ரெண்டு நேரமும் விடுங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு வேளை விட்டாவே போதும்.
ஓகே. ஆ சார், வெட்டிவேர்லேருந்து ஆயில் எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் மேம். வெட்டிவேர் ஆயில் வந்து குஸ்மால்னு சொல்லுவாங்க மேடம். இந்த ஆயில் வந்து ரெண்டாக பிரிப்பாங்க.
சரிங்க சார். ம்.
அல்கலைடு, ஐசோடேட்டட்னு பிரிப்பாங்க.
Okay sir.
இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அல்கலைடு ஃபுல்லாகவே ஃபார்மா கம்பெனிஸ் போகும்.
ம்.
ஐசோடேட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் துறைக்கு போகும்.
Okay sir.
After கோவிடுக்கு அப்புறம் நானூறு பர்சன்டேஜ் காஸ்மெட்டிக் துறை வளர்ந்துருக்கு.
Okay sir.
அதில் ஆர்கானிக் கண்டென்ட்டான பொருள்லாம் வந்து மக்கள் நிறைய விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக சார்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிவேருங்கிறது ஒரு நல்லா வந்து வரவேற்பு இருக்குது.
ம்.
அப்போ நாளுக்கு நாள் டிமாண்டு தான் அதிகமாகிட்டு போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெட்டிவேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரியில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சாம்ராஜ்யம் வச்சுருக்கு. என்ன காரணம் அப்படின்னா மேல் யூஸ் பண்ணுற அத்தனை பர்ஃப்யூம்லேயும் வெட்டிவேர் ஆயில் தான் பேஸ் நோட்டாக போடுவாங்க.
ஓகே.
அப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற எல்லா ஆயிலும் ஏதோ ஒரு இடத்துல நிற்கும். ஒன்று ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலில் நிற்கும், அல்லது எசென்சியல் ஆயிலில் நிற்கும்.
ஓகே சார்.
இந்த ஒரு வெட்டிவேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே இருக்கும்.
சரிங்க சார்.
ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலே இருக்கும், எசென்சியல் ஆயிலே இருக்கும். அப்போ தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்குது.
ஆ சார், நீங்கள் க்ரோ பேக் அப்படின்னு சொன்னீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் மேம். மேம் இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் க்ரோ பேக் மெத்தடில் வெட்டிவேர் கல்டிவேஷன் பண்ணுறோம் மேடம்.
ஓகே.
இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா specially designed bag, U V coated, One twenty gram weight, one fifty G S M, dia வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ்ஸு, ஹைட் வந்து பார்த்திங்கன்னா thirty inches.
சரிங்க sir. Okay. Okay sir. ம். Okay sir.
Outer layer வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் கொடுத்துருக்கோம். எதனால் அப்படின்னா சன்லைட் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இன்னர் லேயர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் கொடுத்துருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா அது மாய்ஸ்சரேஷன் லெவல் பண்ணுறது. இப்போ வெட்டிவேர் இப்போ மற்ற எல்லா தாவரங்களும் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் சோர்ஸை வந்து வளிமண்டலத்துலேருந்து எடுத்துக்கும்.
ஓகே.
இந்த ஒரு தாவரம் தான் முழுக்க முழுக்க சாயிலேருந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கும். இப்போ சாயில் இருக்கிற கார்பன் சோர்ஸை இதை என்ன பண்ணுன்னா ஒரு எட்டு மாதத்துக்கு அப்புறம் ஆயில் சோர்ஸாக கன்வெர்ட் பண்ணும்.
சரிங்க சார். ஓகே.
இந்த ஆயில் எவத்தை இருக்கும் அப்படின்னா வேரோட பிகினிங் ஸ்டேஜிலும் வேரோட எண்டு ஸ்டேஜ்லையும் தான் இருக்கும்.
சரிங்க சார்.
இப்போ இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பிகினிங் ஸ்டேஜ்லையும் எண்டு ஸ்டேஜில் இருக்கு இல்லைங்களா? இப்போ நிலப்பரப்பில் பண்ணும்பொழுது அந்த எண்டு ரூட்டுங்கிறது கிடைக்காது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்டாச் வச்சு எடுக்கும்போது அடிபட்டு போயிடும்.
ஆ.
அப்போ நாம் முழுக்க முழுக்க ஆயில் வணிகத்தை நோக்கி வரதுனால குரோ பேக் மெத்தடில் பண்ணும்பொழுது முழுமையான வேர் கிடைக்கும், முழுமையாக ஆயிலும் நிற்கும்.
ம். Okay sir.
அப்போ விவசாயிக்கு நல்ல இடம் நிற்கும். ஆயில் நின்றுதுன்னா நல்ல இடம் நிற்கும்.
கண்டிப்பாக. ம்.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் நிற்கும்.
Okay sir.
அப்போ போத் are satisfied. அந்த இடத்துல நாங்கள் கொஞ்சம் இது பண்ணுறோம்.
Okay sir. வெட்டிவேர்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நம்மளோட வெரைட்டிஸ் என்ன, அதை பற்றி டீட்டெயிலாக சார்.
ஆமாம் மேம். அதாவது மேடம் வெட்டிவேரில் நிறைய வெரைட்டி இருக்குது. சுகந்தா, கேசானல்லி, குலாபி, தரணி, செம்பருத்தி, வைல்டு வெரைட்டி, இது மாதிரி நிறையா இருக்குது மேடம்.
ம். Okay sir.
நம்மளது வந்து பார்த்திங்கன்னா குஸ்மால் ஃபிஃப்டின்னு வச்சுருக்கோம். அதாவது வெட்டி வேர்லேருந்து எடுக்கிற ஆயில் பேர் குஸ்மால்.
Okay okay
இந்த மற்ற ப்ரீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர் அந்த குஸ்மால் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது டு பன்னெண்டு ரேஞ்சில் இருக்கும். நம்மளது எவ்வளோ வஸ்ட்டாக வளர்த்துனாலும் ஃபிஃப்டீன் ப்ளஸ் இருக்கும்.
okay sir.
அந்த குஸ்மால் ஆயில் கண்டென்ட் வந்து ஃபிஃப்டீன் ப்ளஸ் இருக்கிறதுனால இதை ஹைலைட் பண்ணி சொல்லணுங்கிறதுக்கோசரமே நம்ம நேம் வந்து குஸ்மால் ஃபிஃப்டின்னே பேரே வச்சுருக்கோம்.
நேரம் நம்ம கிட்ட சார் இப்போ சார் சொன்ன மாதிரி இப்போ பன்னெண்டு மாசம் பன்னெண்டு மாசமான அறுவடைக்கு தயாரிக்கக்கூடிய பயிர் வந்து புல் அவுட் பண்ண போறோம். இதை மூணு டைம் பார்த்தீங்கன்னா சோகை வெட்டி விட்டுருக்காங்க. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் அண்ட் வித் வந்து வித் வந்து எயிட்டீன். கம்பெனி பத்தி சொல்லுங்க சார்.
ஆ ஓகே மேம். நான் மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி வந்து பார்த்தீங்கன்னா என்பி சிபி ஆனந்த்னு சொல்லிட்டு சிபி காட்டன் வேஷ்டிகளோட ஓனர், அவர் தான் நம்ம ஓனரு.
ஓகே ஓகே
விவசாயத்துறையில் ரொம்ப ஆர்வம் கொண்டவர். ஒரு பதினெட்டு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரிக்கன் கண்ட்ரீஸ்லாம் இந்த வெட்டிவேர் ரிலேட்டடான ஆர்என்டி, வெட்டிவேர்லேருந்து என்னென்ன பை ப்ராடக்ட் பண்ணலாம், இது எல்லாமே வந்து ரிசர்ச் பண்ணி நல்ல ஒரு பெரிய டீம் வச்சு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம். Okay sir.
நம்மளோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ஒட்டச்சத்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா சேலம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திண்டிவனம், திருச்சி, தஞ்சாவூர், விருதுநகர், தேனி, இங்கெல்லாம்.
ம். ஸோ தமிழ்நாடையே ஓவர்டேக் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஓரளவுக்கு எல்லா பக்கமும் இருக்குது. கிருஷ்ணகிரியில் கூட இருக்குது.
ஓகே, சூப்பர் சார், சூப்பர். ம்.
கிருஷ்ணகிரியில் இருக்குது. அப்கமிங் எல்லா மாவட்டத்துக்கும் போடுறோம்.
ஓகே சார், உங்களோட இந்த வெட்டிவேரை பற்றின விஷயங்கள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்ம விவசாய மக்களுக்கு. ஸோ நன்றி sir.
Thank you ma'am. Thank you.